இன்றைய நம் நிகழ்ச்சியில் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரை அடுத்த இருக்கூர் சரவணன் அவர்களது அனுபவங்களை பார்ப்போம். பரம்பரை பரம்பரையாக விவசாயம் செய்து வரும் இவர் தென்னை, கரும்பு, வாழை, மரவள்ளி, வெங்காயம் மற்றும் பல்வேறு பயிர்களை சாகுபடி செய்து வருகிறார். தென்னையின் நடுவே ஊடுபயிராக மஞ்சள் மற்றும் காய்கறிகள் போன்றவற்றை பயிரிட்டு வருகிறார். இதுபற்றி அவர் கூறும் தகவல்கள் இன்றைய தகவல் பகுதியில் இடம்பெறுகிறது. வாருங்கள் பார்ப்போம்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் இருக்கூருங்கிற ஒரு கிராமத்திலேருந்து பேசுகிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுது வந்து காவிரி ஆற்று ஓரமாக இருக்கோம். எங்களுது வந்து காவிரி வாட்டர் பாயுதுங்க. எங்களுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-12 ஏக்கர் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோங்க. நாங்கள் வந்து பாரம்பரியம் எங்கள் அப்பா வகையிலேருந்து தாத்தாவிலேருந்து எல்லாருமே பாரம்பரியமாக விவசாயம் தாங்க. நானும் விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. நாங்கள் வந்து நெகட்டிவ் வந்து சொந்த ஊர் வந்து திருச்செங்கோடு. இங்கே வந்து இந்த தோட்டம் வந்து வாங்கி ஒரு 20-25 வருஷம் ஆகுது. அங்கே வாங்கினதுலேருந்து நாங்கள் ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து என்னென்னா நாங்கள் வந்து இப்போ பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட பயிர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள், கரும்பு, வாழை, தென்னை, மரவள்ளி, அப்புறம் குறிப்பிட்ட சில சமயத்தில் பார்த்திங்கன்னா காய்கறி பயிர்கள், வெங்காயம், இந்த மாதிரி காய்கறி பயிர்கள் எல்லாமே பயிர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு தென்னையும் நிறைய இருக்குது. தென்னைக்கு மட்டும் வாய்க்கால் பாசனத்தில் வாய்க்கால் போட்டு தண்ணி பாய்ச்சணும். வாய்க்கால் போட்டு தண்ணி பாய்ச்சும் போது புல் நிறைய வந்தது. அதுக்காக நாங்கள் புல் இது பண்ணுறதுக்காக இடையில ஊடு பயிராக ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் நாமக்கல்லேருந்து வந்து பிரசன்னாங்கிறவர் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ஊடு பயிர் நிறைய போடுங்க, காய்கறியெல்லாம் போடுங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னார். சரி அதுனே போட்டு பார்க்கலாமேன்ட்டு ஒரு வயல் ட்ரையலுக்காக ஒரு வயல் மட்டும் போட்டு பார்த்தேங்க. அதில் நல்ல ஈல்டு வருமானம் இருந்தது. அதனால என்ன பண்ணோன்னா நாங்கள் ஊடு பயிராக வந்து மஞ்சள், காய்கறி செடி எல்லாமே வந்து தென்னைக்குள்ளே நாங்கள் இப்போவும் கூட எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். மரம் வந்து இப்போ வந்து ஒரு 20-25 வருஷத்து மரம் ஆயிடுச்சு. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா சொரக்காய், பொல்லங்காய், பீக்கங்காய் இந்த மாதிரி காய்கறி வெரைட்டிகள், மஞ்சள், இது வந்து ஊடு பயிராக நாங்கள் இப்பவும் போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து ஊடு பயிர்லேயே தென்னையில் ஒரு வருமானம், ஊடு பயிரில் ஒரு வருமானம் நல்லா வருது. நாமக்கல்லேருந்து பார்த்திங்கன்னா அவர் பிரசன்னாகர் வந்துங்க அமுதம் கோல்டுன்னு ஒரு உரம் கொடுப்பாரு. அப்புறம் சாயில் கண்டிஷனர்னு ஒன்று கொடுப்பாரு, ஜெல்லு மாதிரி ஒன்று கொடுப்பாருங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து கலந்து விடுவோம். கலந்து விட்டோம்னா என்னென்னா நாங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் ஆரம்பத்தில் 15 வருஷமாக இது பண்ணிக்கிட்டு இருக்கனால ஆரம்பத்துலேருந்து நாங்கள் இதை வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு 2 ப்ராடக்ட் தான் இருந்ததுங்க. இந்த கியூமிக்னு ஒன்று, குப்பைக்கு பதிலாக கியூமிக்னு ஒன்று கொடுப்பாரு. அது நல்ல ரிசல்ட்டாக இருந்ததுங்க. அப்புறம் மறுபடியும் வந்திங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்துருச்சு. இப்போ வந்து ஆல்டர்னேட்டாக நிறைய நோய்க்கு வந்தால் கூட இயற்கையிலேயே நிறைய மருந்து இருக்குங்க. அவர்கிட்டயே நிறைய வச்சுருக்காரு. அதே மாதிரி அவரு கொடுப்பாரு. நாங்கள் வந்து அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. அதனால வந்து என்னென்னா காய்கறியிலேருந்து அனைத்து பயிர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல விலையும் கிடைக்குங்க. காய்கறியும் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து நல்லா நீட்டாக காய்கறி நல்லா பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி நல்லா நீட்டாக இருக்குங்க. அதில் நோய் தாக்குதல் எதுவுமே பார்த்திங்கன்னா இப்போ ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் இயற்கையில் பண்ணுறதுனால ஈல்டும் பார்த்திங்கன்னா ஈல்டு வந்து எல்லாருமே என்ன எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஈல்டு நல்லாவே இருக்குங்க. எங்களுக்கு செலவு ரொம்ப கம்மி. கெமிக்கல் போடுவோன்னா எப்போ போடுவோன்னாங்க, ரொம்ப முடியாத பட்சத்தில் ரொம்ப இதாக இருக்குன்னா டக்குன்னு ரிசல்ட் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நாங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணுவோம். ஒரு 80% வந்து நாங்கள் கெமிக்கலை இப்போ யூஸ் பண்ணுறதே நிறுத்திட்டேங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா மண் வந்து எங்களுக்கு கெமிக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திக்கிட்டே வர வர மண்ணில் வந்து ஈல்டு வந்து இப்போ பார்க்க முதல்ல இருந்து இப்போ ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. தென்னையில் கூட பார்த்திங்கன்னா முதல்ல வந்து மரத்துக்கு வந்து ஒரு 150 காய், 120 காய், 150 காய்க்குள்ளே தான் வருங்க. இப்போ எங்களுக்கு பார்த்திங்கன்னா 250 காயிலேருந்து 300 காய் கிட்ட கூட வருதுங்க. தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 ஏக்கரை தென்னை மரம் வச்சுருக்கோம். ஒரு 600-700 மரம் இருக்குங்க. அங்கே வந்து தென்னை மரத்துலேயும் பார்த்திங்கன்னா நாங்கள் ஓனாவே வெட்டி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே காய் வந்து ஓனாக வெட்டி எடுத்துக்கிறாங்க. வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து ஆள் அனுப்பிச்சுட்டு வெட்டி அவங்களே காய் எண்ணிக்கிட்டு போகிற அளவுக்கு எங்கள் காய் நல்லா தரமாக இருக்கனால அவரே வந்து வெட்டி எடுத்துக்குவாங்க. விற்பனைக்கு வந்து பிரச்சனை இல்லைங்க. எல்லா பொருளுமே நல்லா தரமாக இருக்கனால விற்பனை வாய்ப்பு நல்லா இருக்குங்க. 4 மரம் இல்லைன்னா 5 மரத்தில் வந்து நாங்கள் தேர்வு பண்ணி வச்சுருந்தோங்க. அந்த 4 to 5 மரத்துலேருந்து தான் நாங்கள் வந்து காய் வந்து கம்ப்ளீட் வெட்டுறதே கிடையாதுங்க. அந்த காய் வந்து நல்லா ஃபுல்லாக பழுத்து நிதானதுக்கப்புறம் விழுந்து காயை பொறுக்கி அதை வந்து ஒரு 20 நாள் வந்து நிழலில் வந்து நேராக நிமித்தி கோம்பு வந்து மேலே வர்ற மாதிரி நிமித்தி வச்சு ஒரு 10 நாள் 15 நாள் நிறுத்தி வச்சுருந்தோம்னா முளைப்பு திறன் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் ஒரு 25 நாளுக்கு அது மாதிரி பண்ணி நாங்கள் வந்து குழி வந்து ஒரு 10 அடி அகலத்துக்கு எடுத்து குழியில் வந்து ஒரு அடிக்கு குழி எடுத்து அந்த குழியில் பூரா தேங்காய் வரிசையாக அடுக்கி அதுக்கு மேலே மணல் போட்டு தண்ணி விடுவோங்க. தண்ணி விட்டோம்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 30 நாளிலிருந்து 80 நாள் 100 நாளுக்குள்ளே எல்லா தேங்காயும் முளைச்சிருங்க. முளைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த முளைப்பு வந்த காயிலிருந்து பார்த்திங்கன்னா எப்படி போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு 3 மாதம் 90 நாள்லேருந்து 150 நாளுக்குள்ளே எல்லா தென்னங்காயும் முளைச்சிருங்க. முளைச்சி வந்துட்டால் கிட்டத்தட்ட ஒரு அதுக்கப்புறம் ஒரு 2 இலை தென்னை இலை லீஃப் 2 இலை வர்ற மாதிரி இருக்கிற வரைக்கும் விட்டுருங்க. 2 இலை வந்ததுக்கப்புறம் குழி பார்த்திங்கன்னா குழி எடுத்து 2 அடிக்கு 2 அடி குழி தான் நாங்கள் எடுத்தோம். 2 அடிக்கு 2 அடி. ஒரு சிலர் 3 அடி கூட எடுக்கிறாங்க. 3 அடி ஆழம் 2 அடி அகலம் எடுக்கிறாங்க. நாங்கள் 2 அடிக்கு 2 அடி தான் எடுத்தோம். எங்கள் ஏரியாவில் 2க்கு 2 எடுத்து நாங்கள் பூரா கன்று பூரா பார்த்திங்கன்னா கீழே வந்து நாங்கள் வந்து மணலில் வந்து சூடாமோனாசு, ட்ரைகோடர்மா விரிடி இந்த மாதிரி கொஞ்சம் இது, அப்புறம் வந்து அமுதலட்சுமியில் அவர் முதலே கொடுத்த அந்த கியூமிக் நிது ஒன்று கொடுத்தாருங்க. அந்த கியூமிக் வந்து மரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 150லேருந்து 200 கிராம் போட்டு குழியில் நட்டங்க. நட்டதுலேருந்து அப்போ வந்து எங்களுக்கு வந்து இப்போது அந்த 2000த்துலலாம் வந்து வண்டு தாக்குதல் கொஞ்சம் அதிக கம்மிங்க. அப்போ அந்தளவுக்கு இல்லை. நாங்கள் அதை வச்சு உள்ளே வந்து கரும்பு ஊடுபயிராக போட்டிருந்தோம். கன்று நல்லா வந்துருச்சுங்க.
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எங்களுக்கு வந்து கரும்பு வந்து கரெக்டாக 3 கரும்புங்கும் போது வந்து 3 வருஷம். 3 வருஷம் முடியும் போது பார்த்திங்கன்னா கரும்பு முடிகிற கண்டிஷனில் எல்லாம் ஒரு சில மரம் வந்து தென்னை மரம் காய்ப்புக்கு வந்துருச்சு. நாங்கள் வந்து குழி எடுத்து 2 அடிக்கு 2 அடி குழி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நடவுக்கு வந்து இடம் வந்து வழி வந்து நாங்கள் வந்து 27லேருந்து 30 அடிக்குள்ளே வச்சுருக்கிறோங்க மரம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா 20 அடி, 24 அடி, 23 அடி வைக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் 25 அடிக்கு கம்மியாக வச்சோம்னா ஈல்டு குறையுங்க. அதிகபட்சம் 25 அடியிலேருந்து 30 அடி வரைக்கும் வச்சோம்னா தான் நம்மளுக்கு நல்ல ஈல்டு கிடைக்குங்க. அதனால் வந்து 25 to 30 அடி மரம் வைக்கிற மாதிரி பார்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஈல்டு எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் தேர்வு பண்ணியிருக்கிற ரகம் பூரா பார்த்திங்கன்னா ஹைப்ரிட்டு இந்த மாதிரி ரகமெல்லாம் கிடையாதுங்க. நாங்கள் பாரம்பரியமாக வந்து நாட்டு ரகம் தான் வச்சுருக்கிறோங்க. நாட்டு ரகத்துலேயே நாங்கள் ஒரு 5 மரம் சூஸ் பண்ணி வச்சுருக்கிறோங்க. அந்த 5 மரம் தான் வந்து நல்லா காய் பிடிக்குங்க. அந்த 5 மரத்தோட காய் தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு காய் பார்த்திங்கன்னா காய் நல்லா சைஸாக பெருசாக வரும். காய் மட்டையோடு இருக்கும்போது பார்த்திங்கன்னா சின்னதாக தான் தெரியும். மட்டையை உரிச்சிங்கனாலும் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய் பெருசாக இருக்கும். அந்த மட்டையோட நிது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அந்த மாதிரி வெரைட்டியாக நாங்கள் தேர்ந்தெடுத்து அந்த வெரைட்டி தான் போட்டோங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெட்டை ரகம்னு சொல்லுவாங்க. அந்த பாரம்பரியமான நாட்டு ரகத்தில் நெட்டைங்க. அது வந்து நல்ல ஈல்டு. அதே மாதிரி மரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சராசரி 250 காய் குறையில்லாத இருக்குங்க எப்பவுமே மரத்தில். அதே மாதிரி எங்கள் காயை வந்து வியாபாரிங்க வாங்குறப்பவும் பார்த்தீங்கன்னா வியாபாரிங்க வந்து காய் வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வெட்டுக்கு வந்து 15,000 காய் வருங்க. 15,000 காயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1000 காய் கூட சின்ன காய் சைஸ் சின்னதாக ரொம்ப நோய்வாய்ப்பட்ட மாதிரி இந்த மாதிரி காயெல்லாம் வராதுங்க. காய் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா தேர்வுசாக நல்லா இருக்குங்க. அதனால் தேங்காய் பார்த்திங்கன்னா எங்களுக்கு பூரா எடுப்பாங்க. அதே மாதிரி உள்ளே உடச்சி பார்த்திங்கன்னா பருப்பு வந்து நல்லா நிதாக இருக்குங்க. கோழி எரு பார்த்திங்கன்னா மரத்துக்கு மரம் வந்து ஒரு 2 தட்டங்குடையிலேருந்து 3 தட்டங்கூடை 4 தட்டங்கூடை வரைக்கும் நான் சீசனுக்கு தகுந்த மாதிரி அப்படியே மேலேயும் போட்டுவிடுவேன், பறித்து வைப்பேங்க. மற்றபடி கெமிக்கல் உரமே எதுவும் தென்னை மரத்துக்கு இப்போ வைக்கிறதில்ல. தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து எங்கள் பக்கத்து தோப்புலையும் எங்கள் தோப்பையும் பார்த்திங்கன்னா ஈல்டே நல்லா வித்தியாசம் தெரியுங்க. தேங்காயை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து வண்டு பிரச்சனை ஓவராக இருக்குது, எங்களால் வண்டை கண்ட்ரோல் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிறாங்க. நாங்கள் இயற்கை முறையில் வந்து தென்னைக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு 5 ஏக்கரா இருக்குங்க. 5 ஏக்கராவில் வந்து ஒரு 4-5 இடத்துல வந்து நாங்கள் வந்து ஆமணக்கு புண்ணாக்கு வந்து ஒரு பெரிய சட்டி மண் சட்டியில் வந்து ஆமணக்கு புண்ணாக்கு கலக்கி உள்ளே தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருவோங்க. வச்சோம்னா அது வந்து என்னென்னா அந்த சுமலுக்கு வந்து நிறைய வண்டு வந்து அந்த பானைக்குள்ளே விழுந்துருது. அந்த பானையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டு இயற்கையாகவே வந்து வண்டு உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிரும். அந்த மாதிரி நம்ம வந்து ஒன்றும் தேவையில்லை, ஒரு 20 நாள் 15 நாளைக்கு ஒருக்கா அந்த பழைய இதை ஊற்றிட்டு மறுபடியும் புதுசாக வந்து பானைக்கு வந்து ஒரு 1/2 கிலோ கொட்டமுத்து புண்ணாக்குன்னா, கொட்டமுத்துனா நம்ம இது ஆமணக்குல வர்ற புண்ணாக்கு, அது விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அதில் வர்ற புண்ணாக்கு வந்து எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி இது பண்ணிங்கன்னா அது ஒரு வகையான சுமல் வருங்க. அந்த சுமலுக்கு வண்டி எங்கே இருந்தாலும் வந்து அந்த பானைக்குள்ளே விழுந்துடும். கம்ப்ளீட் உங்களுக்கு வந்து வண்டு வந்து வண்டே இருக்காது, வண்டு பூரா அரெஸ்ட் ஆயிருங்க.
அதே மாதிரி நம்ம இயற்கையாக வந்து எல்லாம் இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஒட்டு பார்த்திங்கன்னா ஒரு சில பக்கம் வந்து நீங்கள் அந்த அட்டை ஒட்டுறாங்க, அது மாதிரி இருக்குது. கவர்ச்சி பொறி இருக்குது, அது மாதிரி இருக்குது. ஆனால் எனக்கு வந்து பெஸ்ட்டாக வந்து இந்த ஆமணக்கு புண்ணாக்கை யூஸ் பண்ணி இது பண்ணுறதா நல்லா இருக்குங்க, வண்டு ஒழிக்கிறதுக்கு. அப்புறங்க தென்னையில் நாங்கள் ஊடு பயிர் வந்து பண்ணிட்டு இப்போ இந்த காய்கறி செடி, இந்த மஞ்சள் இதெல்லாம் போடுறோங்க. போட்டுட்டு அறுவடை முடிஞ்சுட்டு இடையில வந்து ஒரு 2-3 மாதம் ரெஸ்ட் இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவோன்னா, நாங்கள் தென்னையில் வந்து தண்ணி எங்களுது வந்து காவிரி தண்ணி அந்த டைமில் வந்துருங்க. அறுவடை முடிகிற டைமு தண்ணி அதிகம் இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நாங்கள் வந்து ரொட்டேட்டர் விட்டு நல்லா ஃபுல்லாக தோப்பை பூரா ஓட்டிங்க. அதே மாதிரி தோப்பில் பார்த்தீங்கன்னா என்னென்னா, நாங்கள் வந்து இந்த நவதானியங்கள் கொழிஞ்சி, சணப்பை, தக்கப்பூண்டு, சோளம், கம்பு, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, இந்த மாதிரி கடுகு, இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு பூரா விதைச்சிங்க, உழவு ஓட்டி விடுவோங்க. அதனால என்னென்னா மண்ணில் வந்து உங்களுக்கு கந்தகச்சத்துலேருந்து எல்லாமே மண்ணில் வந்து உங்களுக்கு சத்துக்கள் அதிகமாயிரும். அதே மாதிரி வந்து இந்த தென்னை மரத்தில் வந்து இந்த காய் பார்த்திங்கன்னா ஒரு சில மரத்தில் வந்து ரொம்ப நிதாக இருக்கிற மரம் பார்த்திங்கன்னா ஒரு சில காய் பார்த்திங்கன்னா காய் மட்டை மட்டும் இருக்குது, காய் உள்ள ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி மரத்துக்கு என்னென்னா நம்ம வந்து எருக்கில் இருக்குல்லங்க, எருக்கில் வந்து போரான் சத்து அதிகம் இருக்குது. அந்த எருக்கில் வந்து அந்த போரான் சத்து கம்மியாக வரதா அந்த காய் பார்த்திங்கன்னா உள்ள பருப்பே பார்த்திங்கன்னா ஒரு சில மரத்தில் பார்த்திங்கன்னா பாதி காய் உடச்சோம்னா பாதி காயில் பருப்பு இருக்குது, பாதி காய் பருப்பு இருக்காது. அது என்னம்பாங்க, நம்ம பழைய இதில் கோட்டாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோட்டாங்காய்க்கு வர்றதுக்கு காரணம் என்னென்னா போரான் சத்து கம்மியானது. நம்ம செயற்கை முறையில் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் மரத்துக்கு வந்து ஒரு 100 கிராம் போரான் போடலாம். இயற்கையாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மரத்து வந்து இந்த எருக்கஞ்செடின்னு சொல்லுவாங்க, அந்த பால் வரும். அந்த எருக்கஞ்செடியோட தலையை வந்து ஒரு ஒரு மரத்துக்கும் சும்மா ஒரு ஒரு கை 1 கிலோ 1.5 கிலோ வர்ற அளவுக்கு தலையை வந்து இப்போ இமீடியட்டாக வச்சிங்கன்னா அடுத்து 3வது மாதம் வர பாலையில் பார்த்தீங்கன்னா அந்த காய் கம்ப்ளைண்ட் வராதுங்க. இது வந்து நீங்கள் இயற்கையாக பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றுக்கு நானாக வந்து இது கண்டுபிடிச்சி பார்த்ததுங்க. நீங்கள் இதே மாதிரி பலதானியம் விதைச்சி இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிங்கனாவே உங்களுக்கு இயற்கையில் பண்ணும்போது நல்ல ஈல்டும் கிடைக்குங்க. காயும் வந்து உங்களுக்கு குரம்பு கொட்டுறது இந்த மாதிரி பிரச்சனை இருக்காதுங்க. அனைத்து வகையான சத்து நியூட்ரின் சத்து கிடைக்குங்க. இப்போ வந்து நாங்கள் மரவள்ளி வந்து இப்போ ஒரு 15-20 வருஷமாக பயிர் பண்ணிக்கிட்டு தான் வர்றோங்க. மரவள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா முட்டுவலி ரொம்ப கம்மி, வர வருமானம் அதிகங்க, முட்டுவலி ரொம்ப கம்மிங்கிறனால ட்ரை சீசனில் வந்து மரவள்ளி நல்லா இருக்கிறனால ஈல்டு நல்லா இருக்குது. அதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கரும்பு அறுவடை முடிஞ்சால் அடுத்தது வந்து மரவள்ளி நடுவோங்க. மரவள்ளி அறுவடை முடிஞ்சால் மறுபடி கரும்பு போடுவோம். அது ரெண்டு காம்பினேஷன் பண்ணி வரும்போது வந்து ஈல்டு நல்லா இருக்குங்க. மரவள்ளி பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஏக்கர் போட்டிருக்குங்க. மரவள்ளி பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஏக்கருக்கு வந்து நாங்கள் இயற்கையில் தான் முக்கால்வாசி 80% இயற்கையில் தான் செய்கிறோங்க. எங்களுக்கு ஈல்டு பார்த்திங்கன்னா இப்போ 19 டன்னு 20 டன்னு வரைக்கும் வருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கிழங்குல வந்து பாயிண்ட்டுன்னு மாவுச்சத்து பார்ப்பாங்க. அந்த மாவுச்சத்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 28 பாயிண்ட் வந்தால் தான் ஹை பாயிண்ட்டும்பாங்க. எங்களுக்கு வந்து 29, 30 வரைக்கும் கூட பாயிண்ட் வருதுங்க எங்களுக்கு, நாங்கள் இயற்கையாக போகிறதுனால. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே நாமக்கல் அமுதலட்சுமியில் தான் அந்த வந்து அமுதம் கோல்டுன்னு ஒரு உரம் கொடுக்குறாருங்க. அது வந்து அடி உரமாக நாங்கள் போடுறோம். அது அடி உரமாக போடும்போது அதில் ஹியூமிக் ஒன்று இருக்குங்க. அந்த ஹியூமிக் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து மண்ணில் இருக்கிற வந்து அங்கக சத்துக்களை வந்து நிறைய இன்க்ரீஸ் பண்ணி நுண்ணுயிர்களை நல்லா டெவலப் பண்ணி கொடுக்குதுங்க. எங்களுக்கு நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கறனால பார்த்தீங்கன்னா குச்சை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரவள்ளி நட்டாக்கு நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளை அடிச்சுது, செடி தளைஞ்சு வரும்போது பார்த்தீங்கன்னா பாதி நுனிக்கருகள் அது மாதிரி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. மரவள்ளி பார்த்தீங்கன்னா மரவள்ளி வந்து எல்லா காட்டில் இருக்கிறோட எங்கள் காட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா வித்தியாசமாக தெரியுங்க. மரவள்ளி ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அடி உரமாக போட்டுங்க மரவள்ளி. டிராக்டரில் வந்து 2 உழவு நாங்கள் 5ஆம் கலப்பில் நல்லா டெப்த்து ஆழமாக நல்லா போகிற அளவுக்கு நல்லா உழவு ஓட்டிடுவோங்க. உழவு ஓட்டி அது பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டி மறுபடியும் நம்ம 9ஆம் கலப்பியில் ஒரு உழவு ஓட்டிங்க. நல்லா காட்டை வந்து நல்லா சமன்படுத்திட்டு 2.75 அடி இல்லை டு 3 அடி பார் பிடிச்சிங்க. 2.75க்கு ஒரு குச்சி ஊணுவோங்க. ஒரு சிலர் வந்து 2.75க்கு 2.75 ஊன்றாங்க. நான் வந்து 3க்கு 2.75ங்க. 3 அடி பார் பிடிச்சிங்க, 2.75க்கு ஒரு குச்சி ஊணுவோங்க. அந்தளவுக்கு இருந்தால் தான் ஈல்டு வந்து நம்ம வந்து எதிர்பார்க்குற ஈல்டு. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நெருக்கி நட்டுருவாங்க. அப்போ பார்த்தா நடுறப்ப பார்த்தா உங்களுக்கு வந்து குச்சி வந்து கிட்ட நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஈல்டு பார்த்தீங்கன்னா குறையும். எங்களுது பார்த்தீங்கன்னா சராசரி பார்த்தீங்கன்னா குச்சிக்கு வந்து 3 கிலோ கிழங்கு குறையாதுங்க. 3 கிலோ குறைஞ்சபட்சம் 3 கிலோ இருக்குங்க. அதுக்கு மேலே தான் அதிகபட்சம் இருக்குமே தவிர நாங்கள் நடுறது வந்துங்க குச்சி ரகத்திலே பார்த்தீங்கன்னா முள்ளுவாடிங்கிற ஒரு ரகம் இருக்குங்க. இது ஆரம்பத்திலேருந்து இருக்குது. அந்த ரகம் தான் நாங்கள் நட்டுக்கிட்டு இருக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடி உரமாகவே நான் அந்த உரம் இயற்கை உரமாக போட்டுறேங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துலேயே மறுபடியும் பார்த்திங்கன்னா நான் அந்த அமுதலட்சுமியில் அமுதம் கோல்டுன்னு ஒன்று இருக்குங்க. அந்த உரத்தை பயன்படுத்துவேங்க. ஏக்கருக்கு வந்து வந்து ஒரு 4 மூட்டை பயன்படுத்துவேங்க. 30 to 40 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குச்சி வந்து லைட்டாக தளைஞ்சி ஒரு 2-3 இலை வந்த வாக்கில் இருக்குங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து அந்த அமுதலட்சுமியில் பயிர் வளர்ச்சி ஊக்கி ஒன்று இருக்குங்க. அது வந்து ஒரு மரவள்ளியில் வந்து 2 டைமுங்க. இப்போ 40-45 நாள் ஒரு டைமுங்க. 90 நாள் 95 நாள் ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணுவோங்க. ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா என்னென்னா குச்சி வந்து நல்லா வளர்ச்சி இருக்கும். அந்த நோய் நொடி எது வராது, நல்ல வளர்ச்சி, நல்ல ஈல்டு, வேரோட்டம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வந்து ஆல்டர்னேட்டாக அவர் வந்து பார்த்திங்கன்னா டிஏபி அதிகம் போட்டோம்னா மரவள்ளியை பொறுத்த வரைக்கும் வந்து வேர் வளர்ச்சி நல்லா வேணுங்க. அதுக்கு இப்போ வந்து இயற்கையிலேயே வந்து அவர்கிட்ட வந்து டிஏபிக்கு மாற்ற ஒரு உரம் இருக்குங்க. அதை போட்டோம்னா என்னென்னா உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் ஒரு 90 நாளுக்குள்ளே அதை போட்டோம்னா வேர் வந்து நிறைய ஓட ஆரம்பிச்சிருதுங்க. வேர் ஓட ஆரம்பிச்சும்போது கிழங்கு எண்ணிக்கை வந்து நிறைய இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காட்டில் கிழங்கு பிடுங்கி பார்த்தீங்கன்னா செடி சுற்றிலுமே கிழங்கு இருக்கும். ஒரு சில காட்டில் பார்த்தீங்கன்னா செடிக்கு வந்து 2 கிழங்கு 3 கிழங்கு இருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5லேருந்து 6 கிழங்கு இருக்குங்க ஒரு குச்சிக்கு. அது மேலே ஈல்டு நல்லா இருக்குங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தோட்டம் வாங்கினதுனால ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து மோகனூர் சுகர் மில்லுக்கு தான் கரும்பு போட்டேங்க. மோகனூர் சுகர் மில்லுக்கு போட்டுட்டு அந்த இதில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு கட்டிங் ஆர்டர் வந்து கட்டிங் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப பிரச்சனை. 14 மாதம் 15 மாதம் ஆயிரும், பாதி கரும்பு காஞ்சி கிஞ்சும் போயிடும். அதனால வந்து மறுபடியும் என்ன பண்ணோன்னா நாங்கள் வந்து 3x3ன்னு ஒரு ரகம் 353ன்னு சொல்லுவாங்க. அந்த ரக கரும்பு ஒரு வெரைட்டி அப்போ தான் வந்ததுங்க ரீசனாக. அந்த கரும்பு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து கரும்பு வந்து அந்த கரும்பு போட்டு பார்த்தோம். அந்த கரும்பு போட்டோன்னே எங்களுக்கு ஈல்டு நல்லா வந்தது. பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து லோக்கலில் வந்து குண்டு வெள்ளத்துக்காக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க எப்பவுமே. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10-15 வருஷமாகவே இயற்கையாக போயிட்டுருக்கனால வந்து எங்கள் கரும்பு பார்த்திங்கன்னா நல்லாவும் இருக்கும். குண்டு வெள்ளம் அடித்தாலும் குண்டு வெள்ளம் பார்த்திங்கன்னா அந்த கலர்லேருந்து குவாலிட்டியிலேருந்து எல்லாமே நல்லா இருக்கும். அதனால் வந்து குண்டு வெள்ளத்துக்கு வந்து எங்கள் லோக்கல்லே வந்து ஒரே ஆலக்கொட்டாய்க்காரரை தான் வாங்கிட்டு இருக்கார் ரெகுலராக. நாங்கள் கரெக்டாக பார்த்திங்கன்னா 9 to 10 மாதத்துக்குள்ளே கரும்பு அறுவடை பண்ணிடுவோங்க. இப்போ பேவரம் வந்து ஐப்பசி கார்த்திகை மாதம் போடுவோங்க கரும்பு. அப்படி இல்லைன்னா வைகாசிக்கு மேலே ஆடி ஆவணி புரட்டாசி இந்த மாதத்தில் போடுவோங்க. வருஷத்தில் 2 டைம் வந்து கரும்பு போடுவோங்க. கரும்பு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3x3 தான் போடுறோங்க. அது வந்து என்னென்னா நாங்கள் வந்து நல்லா கரும்பு போடுறப்ப என்ன பண்ணுவோம் நாங்கள் எங்களுக்கு வந்து கரும்பு வந்து காட்டு வந்து ஒரு 4 டைம்லேருந்து 5 டைம் உழவு ஓட்டுவோங்க. அதே மாதிரி கரும்பு போடுறதுக்கு முன்னாடி என்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் நெல் நடவு பண்ணின காட்டில் தான் கரும்பு போடுவோங்க. ஏன்னா கரும்பு வந்து நல்லா வரப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக நல்லா நீட்டாக கட்டி பில்லு இது இல்லாத எதுவுமே இல்லாத வரப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். வரப்பில் வந்து எந்த நிது இல்லாத சூப்பராக இருக்குங்க. வரப்பு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக நல்லா நீட்டாக ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு இருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 நாள் 45 நாள்லேயே வந்து எங்களுக்கு பயிர் வந்து 50 நாள் 60 நாள் பயிர் மாதிரி வந்துருங்க. அதுக்கு வந்து நாங்கள் வந்து இயற்கை உரமாக கொண்டுட்டு போகிறனால இயற்கையாக கொண்டுட்டு போகிறனால வந்துருங்க. இயற்கையாக கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறோம் அந்தனால நாங்கள் என்ன பண்ணுவோம்னா 45 நாள்லேயே வந்து மறுபடியும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பார் வந்து 45-50 நாளுக்குள்ளே வந்து பார் வந்து ஏன்னா கரணை ஃபஸ்ட்டு போடுறப்ப வந்து அந்த சென்டரில் வாய்க்கால் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே தான் கரணை விதைப்பாங்க. கரணை வந்து உள்ள மண்ணுக்குள்ளே வச்சு இது பண்ணி விட்டுருப்பாங்க. பயிர் முளைச்சி வந்ததுக்கப்புறம் அந்த பயிர் வந்து மறுபடியும் பெருசாக கரும்பாகும்போது வந்து சாஞ்சி விழுந்து காஞ்சி போயிடும். ஏன்னா வேரோட பேந்து விழுந்துடும். அதுக்காக என்ன பண்ணுவோம், மண் அணைப்பேங்க. மண் அணைக்கிற வந்து உங்களுக்கு 45-50 நாளுக்குள்ளே நாங்கள் மண் அணைச்சிருவோங்க. மண் அந்த அளவுக்கு அதுக்குள்ளேயே பயிர் அந்த அளவுக்கு வந்துருங்க. குறைஞ்சபட்சம் வந்து 90 நாள் வரைக்கும் பயிரை மண் அணைக்கலாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 45 50 அதிகபட்சம் 70 நாளுக்குள்ளே நாங்கள் வந்து மண் அணைக்கிற மாதிரி கொண்டு வந்துருவோங்க. பயிர் வந்து மண் அணைச்சிருவோம். பார்த்தீங்கன்னா கரும்பு வந்து ஆரம்பத்துலேயே நம்ம வந்து அந்த ஒரு 50 நாளுக்குள்ளே கட்டுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அடியிலிருந்தே கரும்பு வந்து நல்லா ஊக்கமாக நல்லா கரும்பு சைஸ் நல்லா பெருசாக நல்லா உரப்பாக வருங்க. அது வந்து அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்கன்னா நாங்கள் வந்து இடையில வந்து ஒரு டைம் வந்து அந்த பயிர் வளர்ச்சி ஊக்கி வந்து ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணுவோங்க. ஸ்ப்ரே பண்ணால் பயிர் வந்து நல்லா வந்து கிளைப்பு ஒரு கரும்பு பயிர் முளைச்சி வருதுன்னா அந்த கரும்புலேருந்து 10 பயிர் 5 பயிர் வந்து இடையில வந்து நல்லா பயிர் வந்து சைடில் கிளச்சி வருங்க. கிளச்சி வந்துச்சுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கிளச்சி வருதுன்னா இது இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அது வந்து கிளச்சி வருங்க. கிளச்சி வந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய நம்ம அப்போ தான் வந்து கிளச்சி வந்தால் தான் ஈல்டு அதிகம் வருங்க. ஒரு தாய் கரும்புலேருந்து ஒரு 4-5 கரும்பு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கரும்பு ஒரு 4-5 கரும்பு வெட்டும்போது வந்து ஒரு இடத்துல வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கரும்பு எண்ணிக்கை நிறைய வரும். அந்த மாதிரி எண்ணிக்கை வந்தால் தான் நம்மளுக்கு டன்னேஜ் வருங்க. அதுக்காக வந்து நாங்கள் வந்து கரும்பு எண்ணிக்கையும் நல்லா பராமரிப்போங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இந்த உரமெல்லாம் போட்டு ஒரு பார் கட்டி ஒரு 30 நாள் 40 நாள் கழிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லாத கரும்பு சின்னது இந்த மாதிரி நம்ம இதாக இருக்கிறதெல்லாம் கழிச்சிருவோங்க. எடுத்துட்டு நல்லா ஆரோக்கியமான இருக்கிற கரும்பு மட்டும் விட்டுருவோங்க. கரும்பு மட்டும் விட்டு இந்த உரத்தை போட்டு நல்லா தண்ணி கட்டி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா ஒரு தண்ணி விடுவோங்க. தண்ணி ஈரங்காயாத தண்ணி காட்டில் வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தண்ணி விட்டுக்கிட்டே இருப்பேங்க. விட்டுக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நம்ம பராமரிப்பு நல்லா பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஒரு 90 நாளில் வந்து நாங்கள் மறுபடியும் இன்னொருக்கா வந்து அந்த இன்னும் நல்ல ஐட்டம் மண் கரும்பு நல்லா வளரும்போது வந்து இன்னும் கரும்பு சாஞ்சு நிதாகாத இருக்கிறதுக்காக அந்த வேரெல்லாம் பேந்து உழுவாத வேர் மேலே வர்றதுக்கு எல்லாம் இருக்கிறத இன்னொருக்கா மறுபடியும் அதே மாதிரி வந்து ஒரு 6 மூட்டை இல்லைன்னா 7 மூட்டை வந்து அமுத மிக்ஸ் போட்டு இந்த பார் பிடிச்சிருவோங்க. பார் பிடிச்சிட்டோம்னா பார்த்தீங்கன்னா கரும்பு வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் ஆச்சுன்னா நாங்கள் 8 to 9 மாதத்துக்குள்ளே அறுவடை பண்ணிடுவோங்க. அது வரைக்கும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த பார் கட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து கரும்பில் வந்து மறுபடியும் வேறு ஒன்றும் வேலை இல்லைங்க. தண்ணி மட்டும் நல்லா பாய்க்கணும். கரும்பில் வந்து அந்த தோகை வந்து இதாச்சுன்னா அந்த நாங்கள் எருமை மாட்டுக்கு, எங்களுக்கு எருமை மாடு நிறைய இருக்கனால எருமை மாட்டுக்கே வந்து அதை வந்து தீவனத்துக்காக பயன்படுத்திடுவோம். தோவையை உரிச்சிருவோம், ஆள் வருவாங்க அந்த உரிச்சிருவோங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா கரும்பில் மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாதுங்க. பூச்சியெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் தாக்குதல் இருக்காது. இப்போ ரீசெண்டாக வந்து அந்த வெள்ளை மாவு பூச்சின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் வந்து சோப்பு கரைசல் அடித்தோம்னாவே போதும். இல்லைன்னா இயற்கையிலேயே வந்து நிறைய இப்போ தலை வகைகள் இதை போட்டு மருந்து அடித்தாவே போதுங்க, அந்த பூச்சியெல்லாம் கண்ட்ரோல் ஆயிடுது. இப்போ தலை வகைகள் ஆடு திங்காத தலை எந்த தலையாக இருந்தாலும் சரிங்க, அந்த தலையில் வந்து ஒரு 6லேருந்து 7 தலை போட்டு மாட்டு கோமயத்தில் போட்டு ஒரு 15 நாள் ஊற வச்சுருப்பேங்க. ஊற வச்சிட்டோம்னா அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஓவர் கசப்பாயிருங்க. அந்த கசப்பாயிரும். அதை வந்து என்ன பண்ணுவோன்னா கூட வந்து வேப்பெண்ணெய் மிக்ஸ் பண்ணி, வேப்பெண்ணெயை மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து தண்ணியில் வந்து எண்ணெய் கலக்காது. அதுக்காக வந்து காதி ஆசிரமத்தில் சோப்பு இருக்குங்க. அந்த சோப்பை கலந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டு அப்புறம் இந்த தலையெல்லாம் ஊற வச்சிருக்கல வந்து ஒரு 150 மில்லி எடுத்து இல்லை போட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த குருத்து புழுங்கிறது வந்து ஆனால் ஆரம்பத்தில் வந்து உழுவுங்காட்டியே கொண்டு வந்துடணுங்க. உளுந்துருச்சுன்னா ரொம்ப சிவியர் ஆயிருச்சுன்னா வந்து உங்களுக்கு கெமிக்கல் மருந்து அடிக்காத கொண்டாட முடியாது. அந்த பட்டம் ஒரு மெயின் ரொம்ப சம்மர் காலத்தில் வெயில் காலத்தில் போட்டோம்னா தான் அந்த மாதிரி குருத்துக்கட்டை பிரச்சனை வரும். அந்த மாதிரி குருத்துக்கட்டை வரும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 35 நாள் பயிர்லேயே இருக்கும்போதே வந்து ஆரம்பத்திலேயே உழுவுங்காட்டியே ஒரு 2-3 டைம் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தலையை போட்டு உங்களுக்கு குருத்துக்கட்டை பிரச்சனையே இருக்காதுங்க. குருத்து புழுங்கிறதே வராதுங்க. அப்புறம் குருத்து புழு வந்துருச்சுனாலும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு ஆனால் என்னென்னா ஒரு 6-7 நாளுக்கு ஒருக்கா 2 டைம் 3 டைம் தொடர்ந்தாப்புல இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பூச்சி நிர்வாகம் நல்லா கரெக்டாக பண்ணோம்னா கண்ட்ரோல் ஆயிருங்க. அப்புறம் மேலே வந்து உங்களுக்கு வந்து அந்த 6 மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெள்ளை அசுவினின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த வெள்ளை அசுவினிங்கிறது நிறைய வருங்க. அதுக்கு என்ன பண்ணணுங்கன்னா இதே மாதிரி அந்த பயோக்னிங்கிற மருந்து அடித்தாலும் போதுங்க. அப்படி இல்லையா நீங்கள் வந்து சோப்பு கரைசல் வந்து எண்ணெயை மிக்ஸ் பண்ணி சோப்பு கரைசல் தொடர்ந்து ஒரு 4-5 டைம் அடிச்சிங்கன்னா அந்த பூரா அந்த இது வந்து இயற்கையாகவே நம்ம கொண்டுட்டு வரணும். செலவில்லாத இதே மாதிரி நீங்கள் கெமிக்கல் மருந்து போகாதே இயற்கையாகவே இந்த மாதிரி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. அந்த வெள்ளை அசுவினி கண்ட்ரோல் பண்ணிடலாங்க. இப்போ வந்து இந்த களை வெட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் ஆள் பிரச்சனை அதிகமாக இருக்கிறனால என்ன பண்ணுறோன்னாங்க, நம்ம வந்து முதல்ல வந்து 2.75 அடி போட்டோம். இப்போ 4 அடி பார் போட்டோம்னாலும் அதே ஈல்டு வருதுங்க. ஆனால் 4 அடி போட்டும்போது என்னென்னா 4 அடியில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா கேப் அதிகமாக கிடைக்கிறனால இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கரும்பு பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த வாய்க்கால் ஓரம் வரப்பு ஓரமெல்லாம் பார்த்தீங்கன்னா கரும்பு நல்லா ஈல்டு ஃபுல்லாக வருங்க. அது ஏன்னா அந்த காத்தோட்டம் நல்லா கிடைக்கிறனால. அதே மாதிரி 4 அடி பார் போட்டாலும் அந்த காத்தோட்டம் கிடைக்குது. அது மாதிரி உள்ளே வந்து உங்களுக்கு வண்டி பாரு மண் அணைக்கிறதுக்கு, ஆள் பிரச்சனைக்காக மண் அணைக்கிறதுக்கு இதுக்கு எல்லாமே வண்டி யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வண்டி இருக்குது. இப்போ அந்த வண்டியிலேயே வந்து இப்போ நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தோவை கூட கழிக்கிறது கூட அந்த வண்டியிலேயே வந்து எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இப்போ நிறைய இருக்குது. அது நம்ம பார் பிடிக்கிறது, மண் அணைக்கிறது, களை எடுக்கிறது எல்லாமே வண்டியிலே பயன்படுத்திக்கலாம். ஆனால் 4 அடி பார் போட்டோம்னா வண்டியிலே எல்லாம் பயன்படுத்திக்கலாங்க. அப்புறம் அதே மாதிரி என்னோடய கரும்பு அறுவடை பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் 9 மாதம் ஆச்சுன்னா கரும்பு வெட்டிடுவேங்க. நான் எப்படி வெட்டேன்னா வந்து நான் வந்து சுகர் மில்லுக்கு வெட்டலைங்க. இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு 7, 8, 10 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஆலைன்னா சொந்தமாக குண்டு வெல்லம் நாட்டு சக்கரை தயாரிக்கிறீங்களா அவங்களுக்கு கொடுக்குறேங்க. அவங்களுக்கு என்னென்னா பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் ரேட்டோட வந்து இப்போ சர்க்கரை ஒயிட் சர்க்கரை கொடுக்குறோட இது வந்து மார்க்கெட்டோட பார்த்தீங்கன்னா டன்னுக்கு வந்து ஒரு 400-500 ரூபா எச்சா கிடைக்குதுங்க. அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு சர்க்கரையை வந்து தரம் நல்லா இருக்குங்க. இயற்கை முறையில் கொண்டு போனீங்கன்னா 353 கரும்புலேயே வந்து 50 டன்னு குறைஞ்சபட்சம் 50 டன்னு இயற்கை தரவை எடுக்கலாங்க. அதான் விவசாயிகளுக்கு நான் சொல்லிக்கிறதுங்க. நன்றிங்க.